பல்லடம் அருகே கட்டுப்பாட்டை இழந்து மரத்தில் மோதிய கார் மாசாணி அம்மன் கோவிலுக்கு சென்றுவிட்டு ஊர் திரும்பிய போது நேர்ந்த சோகம். தம்பியின் கண்முன்னே உயிரிழந்த அக்கா. திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் வசித்து வருபவர் கார்த்திக் பிரபு. இவரது மனைவி பவித்ரா. இன்று பவித்ரா தனது குடும்பத்துடன் பொள்ளாச்சியில் உள்ள மாசாணியம்மன் கோவிலுக்கு சென்றுள்ளனர். கோவிலுக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பும் போது பவித்ராவின் தம்பி மதன் காரை இயக்கி வந்தபோது பல்லடம் அருகே வெங்கடாபுரம் என்ற இடத்தில் கட்டுப்பாட்டை இழந்த கார் சாலையோரமாக இருந்த மரத்தில் மோதி பயங்கர விபத்துக்குள்ளானது. காரில் பயணித்த 4 பேரில் பவித்ரா சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். மற்ற 3 நபர்களுக்கும் பல்லடம் அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக கோவை தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். தம்பி வாகனத்தை இயக்கி வந்தபோது ஏற்பட்ட விபத்தில் அக்கா உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.